கும்பராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, மொத வந்து பாருங்க, சுயஸ்தானத்திலே ராகு. உங்க சுயஸ்தானத்திலே ராகு இருக்கா அப்படின் போது சனி உங்களுக்கு பாத சனியா இருக்காரு. அவர் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. அவரோட வக்ர பார்வை அப்படின்றது இருந்து இருக்க தான் செஞ்சிச்சு. அது சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் ஏற்படுத்திச்சு. ஆனா குருனோட உச்ச பார்வை ஒன்பதாம் பார்வை சனி மேல இருக்கு. ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிற அளவுக்கு எனக்கு திறமை இருந்துச்சு. ஏழு நாட்டு சனி முன்னாடி நான் ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பாரிச்சிருந்தேன். எனக்கும் என்னோட ஐயர் அஃபிஷியலுக்கும் ஒரு பிரச்சனை வந்துச்சு. என்ன வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. எந்த பிரச்சனையும் இல்லைங்க. வேலையில அந்த வே ஒர்க் ஸ்பாட்ல வந்து பாத்தீங்கன்னா பத்து பேரை தூக்குனாங்க. அதுல நானும் ஒருத்தன். காரணமே இல்லை. பதினஞ்சு வருஷமா அந்த இடத்துல வேலை செஞ்சிருந்தேன். அப்படி இருக்கீங்க. நவம்பர் சிக்ஸ்டீன்த் வந்து பாருங்க, புதனோட சூரியனும் போய் இணையிறார். அப்ப இது வந்து எப்படி இருக்கும்? கும்பராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, மொத வந்து பாருங்க, சுயஸ்தானத்திலே ராகு. உங்க சுயஸ்தானத்திலே ராகு இருக்கா அப்படின் போது எது கொடுத்தாலும் இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும் அப்படின்ற எண்ணம் மேலோங்கும். ஒரு விதத்துல நம்ம சம்பாதிக்கிறதுல அந்த எண்ணம் அப்படின்றது நல்லது தான். ஆனா அதுக்கான தப்பான வழியை நம்ம பயன்படுத்தக்கூடாது. நீங்க அப்படி பயன்படுத்தக்கூடிய பர்சனாலிட்டிஸ் கிடையாது. ஏன்னா சனியினோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ். பட் பியாண்ட் that ஒரு சிலருக்கு ஜாதக ரீதியாகவும் அப்படி ஒரு அமைப்பு இருக்கும் இல்லைங்களா? ஆக அந்த மாதிரி அமைப்பு இருக்கு அப்படின்னா அப்படி யோசிக்காதீங்க. காரணம் என்ன அப்படின்னோட, சனியினோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் எப்பயுமே நேர் வழியில தான் போகணும். குறுக்கு வழியில போனால் அது நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா டவுன்ஃபால் நோக்கி கொண்டு போயிடும். ஆக ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இந்த ராகு அந்த மாதிரி எண்ணங்களை தோண்டு தூண்டுவான். எல்லாரும் எப்படி எப்படியோ சம்பாதிக்கிறாங்க, நம்ம ஏன் சம்பாதிக்கக்கூடாது? நம்மளும் செய்யலாம், நம்மளும் குறுக்கு வழியில போகலாம், சட்டுன்னு நிறைய லாபத்தை நம்ம ஏர்ன் பண்ணலாம். சின்ன வேலை பெருத்த லாபம். இதுதான் ராகுனோட ஒரு மைண்ட் செட்டு. அதே மாதிரி நேர்மை, நியாயம், தர்மம் அதெல்லாம் பெருசாக யோசிக்கணும் அப்படின்னு ராகுக்கு தோணாது. நமக்கு அந்த மாதிரி இயற்கையாகவே சனியினோட ஒரு கேரக்டர்ஸ் எல்லாமே இருக்கும். நேர்மை, நியாயம், தர்மம், ஈகைத்தன்மை இதெல்லாம் இருந்தாலும் இப்போ அந்த மனசு குழம்போ, அந்த குழப்ப நிலைக்கு ஆளாகாதீங்க. ராகு நம்ம மனசுல உட்காந்து இப்படி எல்லாம் நம்மளுக்கு செய்விக்கிறா, நம்மளை வந்து நம்மளோட உணர்ச்சியை தூண்டுறான், நம்மளோட ஆசையை தூண்டுறான் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு ஆஸ்பெக்ட்ல ஒரு இனம் புரியாத குழப்பம் அப்படின்றது வரும். ரொம்ப சிம்பிள். நான் சாப்பாடு நல்லா சாப்பிட்டுட்டே இருப்பேன். நல்ல நான்வெஜ்லாம் வச்சு சாப்பிட்றேன்னு வச்சுக்கோங்க. ஐயோ நம்ம இவ்வளோ பெரிய கறி எடுத்து தின்றமே, திடீர்னு தொண்டைக்குள்ளே சிக்கி நம்மளுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நம்ம இறந்துட்டா என்ன பண்ணுறது? இப்படி ஒரு முட்டாள்தனமான சிந்தனைகளும் வரும். ஒரு விதத்தில் அப்படி சிந்தனை வர்றது நல்லது தான். கொஞ்சம் நிதானமாக சாப்பிடுவோம். பட் இருந்தாலும் இந்த ஆஸ்பெக்ட்லையும் யோசிக்காதீங்க, இந்த ஆஸ்பெக்ட்லையும் யோசிக்காதீங்க. நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டு. நீங்கள் பாட்டும் சிவனேன்னு உங்கள் வேலையை செய்வீங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி செய்யுங்க, நல்லது அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாம் பாவம் சனி. அதாவது சனி உங்களுக்கு பாத சனியா இருக்காரு. அவர் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. அவரோட வக்ர பார்வை அப்படின்றது இருந்து இருக்க தான் செஞ்சிச்சு. அது சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் ஏற்படுத்திச்சு. ஆனா குருனோட உச்ச பார்வை ஒன்பதாம் பார்வை சனி மேல இருக்கு. அப்ப சனி ஆல்மோஸ்ட் நல்லிஃபை ஆயிடுறாரு. அவரோட கெட்ட பார்வை வக்ர பார்வை எதுவுமே இல்லை, நல்லிஃபை ஆயிடுது. இது ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவத்தில் குரு பகவான், குரு ரோக குருவாக இருக்கார். அப்போ அந்த ரோக குருனா நோய் குருவா இல்லைங்க. அது வந்து பாருங்க ஆறாம் பாவம்ன்றது ருண ரோக சத்ருஸ்தானம். குரு பகவான் நோயிலிருந்து ஒரு விமோச்சனம், எதிரிகள் கிட்ட இருந்து ஒரு விமோச்சனம், அதே மாதிரி கடன்ல இருந்து ஒரு விமோச்சனம், கடன்ல இருந்து ஒரு விடுதலை, இதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு பாவத்துல இருக்காரு. பொதுவாக குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு lord of two and eleven, அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், லாபஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் இப்ப ரோக குருவா வரும்போது கடன்ல இருந்து ஒரு விமோச்சனம், கடன்ல இருந்து ஒரு பெரிய ரிலீஃப் அப்படின்றத சாலிடா கொண்டு வந்துரும். கவலையப்படாதீங்க. எங்க எங்களுக்கு பல கோடி கடன் இருக்குங்க, நீங்க அடைக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அடைச்சிடுவீங்க, கவலையப்பட வேண்டாம். ஓகேங்களா? இது ஒரு பெரிய ரிலீஃப். அடுத்த சனி பயிற்சிக்குள்ளேயே அடைச்சிடலாம். இது ஒரு பெரிய ரிலீஃப். அதுக்கு அடுத்து குருனோட பார்வை ரெண்டாம் பாவத்தை பார்க்குது. தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குருனோட பார்வை, குடும்பத்துல நிம்மதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், குதூகலம் இருக்கும், நம்ம பேச்சுக்கு ஒரு மரியாதை இருக்கும், வீட்டுல காசு பணம் நடமாட்டம் அப்படின்றது இருக்கும். இது ஒரு பிளஸ். அதுக்கப்புறம் தொழில் ஸ்தானத்துல குருனோட பார்வை. கும்பராசி அன்பர்கள் நிறைய பேர் வந்து பாருங்க தொழில் இல்லாம கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க. இப்ப இந்த பாதசனி வந்து தாங்க ஏதோ ஒரு வேலை வர கிடைச்சிருக்கு, அதுவும் ஒரு காம்ப்ரமைஸான வேலைங்க. அதை விட நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. வேலையே இன்னும் கிடைக்கலைங்க, ஒரு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நான் ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிற அளவுக்கு எனக்கு திறமை இருந்துச்சு. ஏழு நாட்டு சனி முன்னாடி நான் ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பாரிச்சிருந்தேன். எனக்கும் என்னோட ஐயர் அஃபிஷியலுக்கும் ஒரு பிரச்சனை வந்துச்சு, என்ன வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. எந்த பிரச்சனையும் இல்லைங்க. வேலையில அந்த வே ஒர்க் ஸ்பாட்ல வந்து பாத்தீங்கன்னா பத்து பேரை தூக்குனாங்க, அதுல நானும் ஒருத்தன். காரணமே இல்லை, பதினஞ்சு வருஷமா அந்த இடத்துல வேலை செஞ்சிருந்தேன். அப்படி இருக்கீங்க அப்படின்னா கூட அதே இடத்துல உங்களுக்கு கூப்பிட்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதை விட ஒரு நல்ல இடத்துல வேலை அப்படின்றது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனா ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பாதிப்பீங்களா? அது வந்து வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏறக்குறைய லட்சம் ரூபாய் சம்பாதிக்கலாம். ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பாதிச்சிருந்தவங்க லட்சம் ரூபாய் சம்பாதிக்கலாம். ஒரு காம்ப்ரமைஸ். பட் பியாண்ட் that முதல்ல இருந்ததை விட நான் ஹாப்பியாக இருக்கேன், கம்ஃபர்ட்டாக இருக்கேன், காசு நடமாட்டம் இருக்கு அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன். எனக்கு ஆஃபீஸில் பயங்கர தொல்லைங்க. என்னோட ஐயர் அஃபிஷியல் என்னை இரிட்டேட் பண்ணிகிட்டே இருந்தா, என் கூட அந்த ஒர்க் பண்ணுறவங்களும் என்னை இரிட்டேட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதனால அந்த வேலையை விட்டுட்டேன். இப்போ அந்த மாதிரி ஒரு வேலை கிடைக்குமா? இல்லை, அதை விட பெட்டரான வேலை அப்படின்றது கிடைக்கும். இது ஒரு ப்ளஸ். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, குருனோட உச்ச பார்வை பன்னெண்டாம் பாவத்தில். ஒரு வீடு வாங்கி ரெஜிஸ்டர் பண்ணலாம், ஒரு ஃப்ளாட் வாங்கி ரெஜிஸ்டர் பண்ணலாம், ஒரு டூ வீலர் வாங்கி ரெஜிஸ்டர் பண்ணலாம், ஒரு கார் வாங்கி ரெஜிஸ்டர் பண்ணலாம், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் அப்படின்றது நடத்தலாம். அதே மாதிரி கோயிலுக்கு போகலாம், தீர்த்த யாத்திரை போகலாம். இந்த மாதிரி எல்லா அமைப்பு இருக்குது. அவங்க உங்களுக்கு அவங்க உங்களோட வாழ் வாழ்வியல் முறைக்கு ஏற்ற மாதிரி ஏதோ ஒரு அமைப்பு, ஒரு சுப நிகழ்ச்சி அப்படின்றது நடக்கும். இல்லை எந்த விதமான டவுட்டும் இல்லை. இதெல்லாம் ஒரு பெரிய ப்ளஸ்ஸுங்க. அதுக்கப்புறம் ஒன்பதாம் ஒன்பதாம் பாவத்தில் சுக்கிரன், அதிர்ஷ்டஸ்தானத்துல அதிர்ஷ்ட கிரகம். ஏதோ ஒரு விதத்துல ரொம்ப நாளா ஆசைப்பட்டு ரொம்ப நாளா ஏங்கின ஒண்ணு கிடைக்கும். அது நல்ல பதவியானா இருக்கலாம், நல்ல ஒரு உறவானா இருக்கலாம், ஒரு கம்ஃபர்டான வண்டியானா இருக்கலாம், ஒரு கம்ஃபர்டான வீடானா இருக்கலாம். ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட ஒரு கம்ஃபர்டான பதவியானா இருக்கலாம். இந்த இடத்துல தான் வேலை செய்யணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன், அந்த இடமா இருக்கலாம். அந்த இடத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கலாம். நான் பாம்பேல தான் ப்ராக்டிஸ் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேங்க. நான் கிராமத்தில் பிறந்தேன், பாம்பேக்கு போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி. இப்படி ஏதோ ஒரு விதத்தில் நான் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு ஏங்கின ஒன்று எனக்கு நடக்குது அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு. இது ஒரு பெரிய ப்ளஸ். பாக்கியஸ்தானத்தில் வந்து பாருங்க, சூரியன் நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் நீச்சம் அடைஞ்சிருக்கார். அப்போ நீங்கள் வந்து பாருங்க, நிறைய பேருக்கு வாக்கு கொடுக்கறது, இது வந்து பாருங்க, இவங்களுக்கு இந்த விஷயம் நீங்க கொடுங்க, இந்த பொண்ணுக்கு வந்து திருமணம் ஆக போகுது, இந்த பொண்ணுக்கு ஒரு அஞ்சு பவுன் நகை கொடுங்க, அவ வந்து கரெக்டாக வட்டி கட்டிடுவா, அவ வந்து கரெக்டாக மாசம் மாசம் டியூ கட்டிடுவா, இல்லை இவ பேர்ல என் பேர்ல நகை வச்சுக்கோங்க, காசு மட்டும் அவகிட்ட கொடுங்க, அவ என் பேர்ல நகை வச்சு ஒரு ஆள் ரெக்கமெண்டேஷன் நான் கொடுக்குறேன், இல்லை என் பேர்ல நகை வச்சுக்கோங்க, இல்லை அவ நகை வைக்கட்டும் நான் உனக்கு கையெழுத்து போடுறேன், இந்த மாதிரி வேலையெல்லாம் எதுவும் செஞ்சிடாதீங்க. அது வந்து நம்ம ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது நவம்பர் சிக்ஸ்டீன்த் வரைக்கும். நவம்பர் சிக்ஸ்டீன்த்துக்கு மேலே நீங்கள் எப்பயுமே அந்த மாதிரி விஷயம் செய்ய வேண்டாம். நவம்பர் சிக்ஸ்டீன் மேலே இதை பற்றி பெரிய கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானத்தில் புதன். நான் வேலை செய்கிற இடத்துல என்னோட புத்திசாலித்தனம் எல்லாருக்கும் தெரிய வருது. நான் புத்திசாலி தான், அது அவங்களுக்கே தெரியும். இப்போ எல்லாரும் என்னோட புத்திசாலித்தனத்தை பார்த்து வியக்கிறாங்க, ஆச்சரியப்படுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு. நவம்பர் சிக்ஸ்டீன்த் வந்து பாருங்க, புதனோட சூரியனும் போய் இணையிறார். அப்ப இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, என்னோட அதீத புத்திசாலித்தனத்தினாலையும் திறமையினாலையும் என்னோட ஆளுமையினாலையும் என்னோட ஆக்கப்பூர்வமான சிந்தனையினாலும் நான் வேலையில பல விஷயத்த சாதிச்சிட்டேன். நான் வேலையில வந்து பாருங்க, ஒரு இன்க்ரிமெண்ட் வேணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன், ஒரு ப்ரொமோஷன் வேணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். பட் யாரும் வந்து என்னை பெருசாக கண்டுக்கவே இல்லை. அதுக்கு நேரமும் காலமும் கூட எனக்கு சூழ்நிலையும் சாதகமாக இருந்துச்சு. இப்போ எனக்கு நேரமும் காலமும் சாதகமாக இருக்குது. நான் வந்து ஒரு புழு மாதிரி பார்க்கப்பட்டேன், ஆனால் நான் படம் எடுக்கக்கூடிய ராஜனாகும், எனக்கு அவ்வளோ எஃபிகசி இருக்குது அப்படின்றத அவங்க ப்ரூவ் அவங்க வந்து தெரிஞ்சுக்கினாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? நம்ம வந்து ரொம்ப துச்சமாக பார்த்தாங்க, ஆனால் நம்ம பெரிய டெரிஃபிக்கான பீஸ், நம்மளுக்கு அதீத திறமை உண்டு. டெரிஃபிக்கான பீஸ்னால் மற்றவங்களை ஏமாத்துறதுல இல்லை, நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்குள்ள ஒரு ஃபயர் இருக்குது அப்படின்றத அவங்க தெரிஞ்சுப்பாங்க. இது புழுவாக பார்க்கப்பட்டவங்க நம்ம பாம்பா படம் எடுப்போம் அப்படின்றத அவங்க புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆக இது வந்து பாருங்க, நம்ம சு ஒரு இடத்துல வேலை செய்கிறோம் அப்படின்னா, ஒரு சுய தொழில் வச்சு நடத்துறீங்க அப்படின்னாலும் கம்பெனி வந்து ஓரளவுக்கு அப்படியே ஓடுதுங்க. ஏழரை நாட்டு சனி வந்துச்சு, இந்த பாத சனி தான் வந்து கொஞ்சம் ரிலீவ் ஆகிருக்கு. பட் இருந்தாலும் ஃபுல் ஃப்ளெட்ஜ் ரிலீவ் ஆகலை. இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனியை சுதாரிக்கிற வேலையை செஞ்சுட்ருக்கோம். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலை சக்ஸஸ் ஆகும். காரணம் என்ன அப்படின்னு நீங்கள் பக்காவாக பிளான் பண்ணுவீங்க, சின்சியராக டெடிக்கேட்டடாக நீங்கள் பிளான் பண்ணி உங்களோட ஆக்கப்பூர்வமான சிந்தனையினாலையும் அறிவுனாலையும் உங்களோட திறமையினாலையும் ஆஃபீஸ் நீங்கள் ஒர்க் பண்ணுற ஒரு ஒர்க் பண்ணுற இடத்துலையும் பெரிய ஆளாக வருவீங்க. நீங்கள் கன்சர்ன் வச்சு நடத்துறீங்க சுயதொழில்னா அந்த ஸ்தாபனத்தை பெரிய லெவலில் உங்கள் ஆஃபீஸை நீங்கள் பெரிய லெவலில் கொண்டு போவீங்க அப்படின்றதுலையும் சந்தேகம் இல்லை. ஆக கும்பராசி அன்பர்கள், நான் ஒரு சில விஷயம் சொல்லியிருக்கேன். அந்த ஒரு சில விஷயத்துல ஜாக்கிரதையாக இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த மாதம் இனிய மாதமாக அமையும். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் உங்கள் ராசிக்கான ஒரு பொதுவான பலன். இதனோட இம்பேக்ட் வந்து ஐம்பது சதவீதம், மீதி ஐம்பது சதவீதம் உங்கள் சுய ஜாதகம். இல்லைங்க, நான் இப்போ வந்து பாருங்க புதுசாக வீடு கட்டணும், புதுசாக வந்து தொழில் தொடங்கணும், பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும், பிள்ளைக்கு ஃபாரின் ஃபாரின் அனுப்பிச்சு படிக்க வைக்கணும், இல்லை நான் வந்து பாருங்க நானே வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும், இந்த மாதிரி பல முக்கியமான தருணங்கள்ல இருக்கேன், முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கேன், எனக்கு என்ன முடிவெடுக்குதுன்னு தெரியல, செய்யலாமா வேணாமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.